வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் ஒன்பதாவது மாதாந்திர கருத்தரங்கம். நாள் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இடம் ராதா பிரசாத் ஓட்டல் ஏசி திருச்செங்கோடு. விழா தலைமை பண்டிட் பாலசுப்ரமணி அவர்கள், ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர். சிறப்பு விருந்தினர்கள் தொலைக்காட்சி புகழ் ஜாமக்கோல் பிரசன்ன வித்தகர் திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள், மதுரை. தலைப்பு: ஜோதிடத்தில் பாசிட்டிவ் பலன் எடுப்பது எப்படி? பிரசன்னம் மற்றும் பெயரியல் ஜோதிட வித்தகர் திரு என் ஜி குமரன் அவர்கள், மதுரை. தலைப்பு: பெயரை வைத்து பலன் சொல்வது எப்படி? மகரிஷி ஜோதிட ஆய்வகத்தின் நிறுவனத் தலைவர் திரு முகுந்தன் முரளி அவர்கள், பள்ளிபாளையம். தலைப்பு: எம் எம் சிஸ்டத்தின் சிறப்புகள். ஜோதிட சுடர் திரு சிவக்குமார் அவர்கள், மதுரை. தலைப்பு: ஜோதிட சூட்சமங்கள். அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மதிய நிகழ்வுகள். பாரம்பரிய ஜோதிடர் திரு ரத்னகுமார் அவர்கள், மயிலாடுதுறை. தலைப்பு: ஜோதிட கதம்பம். வாஸ்து ஜோதிடர் திரு முருகேசன் அவர்கள், கோவை. தலைப்பு: வாஸ்து சூட்சமம். ஜோதிடர் திரு விஸ்வநாதன் அவர்கள், சென்னை. தலைப்பு: திசையில் பலன் எடுக்கும் சூட்சமம். பாரம்பரிய ஜோதிடர் திரு பண்டிட் பாலசுப்ரமணி அவர்கள், கோடம்பாக்கம். தலைப்பு: அதிக பாகை குறைந்த பாகை சூட்சமங்கள். கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் சிறு பேனா நோட்டு புத்தகம் இலவசமாக வழங்கப்படும். இருபத்தைந்து அனுபவ ஜோதிட விதிகள் அடங்கிய கையேடும் நான்கு நபர்களுக்கு ஜோதிட புத்தகமும் குலுக்கல் முறையில் இலவசமாக தரப்படும். காலை மாலை தேநீர், மதியம் அறுசுவை உணவு வழங்கப்படும். நேரம் காலை பத்து முப்பது மணியிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரை. அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி. வாழ்க ஜோதிடம்.